கிழவனோட பயங்கர லிங்க் ஆயிட்ட போல. சென்னையில இருந்து ஆள் வந்தா கூட உன்னதான் விவசாயம் கத்து கொடுக்க கூப்பிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவன் வாழவே கூடாது, சீக்கிரம் முடிச்சு விடு.
கருப்பு கயிறு கட்டிய உசுறு ஒண்ணு காத்துல கரைய போகுது. கவலைப்படாத, பேர பிள்ளைங்க தலையெடுப்பாங்க.
கணமா, அண்ணன் இறந்தாலும் போன் வந்துச்சு. வா, தெள்ளார் போயிட்டு இருந்தலா வா.
ஏன் பழுவுறீங்க? அம்மா எங்கேயும் போலப்பா, பக்கத்துல காரைக்குடி போயிருக்காங்கப்பா.
அது இல்லைம்மா, அண்ணன் இறந்தாலும் தெள்ளார் போனேன்ல, அந்த ஞாபகம். அண்ணன் இறந்த ஒரு மாதத்துலேயே அண்ணன் இறந்தாலும் பார்த்துக்குவேன்.
ஏன்பா அவங்கள யாராச்சும் கொண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா, கருமாதி வீட்டிலே கம்பெனிக்காரனுக்கு நிலத்தை வித்து சொல்ல சொல்லி பையனும் பொண்ணு ரொம்ப கடுமையாக பேசியிருக்காங்கம்மா.
அப்பா நீங்க தானே சொன்னீங்க நிலத்தை அவங்க பேர்ல எழுதி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரி விடுங்கப்பா, சொத்து போனா போகட்டும், மனுஷன் கிடைப்பானா?
என்ன கண்கணாமல் இருக்க சொல்லிட்டு நீ கண்கலங்கறியே, நீ எப்பவும் கண்கலங்க கூடாதுப்பா. பாய்,
வாங்க ஐயா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும்.
கேளுங்க ஐயா, என்ன விஷயம்?
என் சின்ன பையனை சின்ன வயசுல கடத்திட்டு போயிட்டாங்க.
சரி சரி,
எங்கே இருக்கான்னு தெரியல. அவனை பற்றி விவரத்தை கொஞ்சம் பார்க்கணும். சரி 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 சரி.
சொல்கிறேன் ஐயா. வாங்க ஐயா, வாங்க.
பாய் நடத்துகிற மனநல காப்பத்தில் கூட என் மகன் கிடைப்பான்னு நினச்சேன். ஆனால் இந்த நிலைமையில் கூட என் மகன் கிடைக்கல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். உன்னோட வந்துட்டு போச்சு இல்லை, அந்த பொண்ணு பேர் என்ன?
ஆ கீர்த்திப்பா.
கீர்த்தியா?
ம்.
அவங்க தாத்தா தானே புதையில மில்லு வச்சிருக்குது.
ஆ ஆமாப்பா. அது எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா. அவங்க அப்பா மினிஸ்டருக்கு பிஏவா இருக்காருல்ல,
ஆ ஆமாப்பா.
சின்ன வயசுலேருந்து அவங்க சிநேகிதம்ப்பா.
ஆ ஓகேப்பா.
எல்லாம் கடவுள் கொடுத்தது, ஆண்டவன் திட்டம் இன்னைக்கு வந்து முடியுது.
ம்.
அப்புறம்ப்பா எல்லா வேலையும் முடிச்சுட்டேன்.
ஆ
இந்த கீழக்காட்டில்
சரிப்பா.
நதிநீர் இணைப்பு சம்மந்தமாக சிஎம்ஐ போய் பார்க்கணும்.
ஆ ஆ சரிப்பா.
நீ என்ன பண்ணுற, கீர்த்திட்ட சொல்லி அவங்க அப்பா மூலமாக டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி வாங்குப்பா.
ஆ ஆ கண்டிப்பாக சொல்லிடுறேன்ப்பா.
சிஎம்ஐ பார்க்குறதுப்பா. எனக்கு ஏதாவது திடீர்னு ஒன்று ஆகிப்போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒடிஞ்சு போயிடுவாங்க. நீ தான்ப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
ஆ
அதுக்காகத்தான் எல்லாம் சொல்கிறதுக்காக உட்கார வச்சுருக்கேன். சொல்கிறத மட்டும் கேட்டுக்க.
ஆ சரிங்கப்பா.
இது அலாசாமி கொடுத்தார்ல பத்திரம், இப்போ கொடுத்து போனார்ல, அதை வச்சுக்க.
ஆ ஆமாப்பா.
அதில் எது ப்ராப்ளம்னா நம்மகிட்ட வரப்போகுது.
ஆ சரிப்பா.
இது மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. முத முத நானும் என் அண்ணனும் அங்கே தல்லாரில் இருந்தப்போ எனக்குள்ள பங்கு கொடுத்துருக்காருப்பா.
ஆ சரி.
சாகருக்கு முன்னாடி கொடுத்து விட்ருக்காரு. தங்கச்சி சின்ன வயசில் ஆழ்துளை கிணத்துல வளர்ந்ததால் அங்கேருந்து நான் வந்துட்டேன்.
ஆ
ஆனால் நிலத்தை அண்ணன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த பத்திரத்தை இறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கொடுத்து விட்டார்.
ம்
அவங்க பையனுக்கு உள்ள சொத்தை தனியாக பிரித்து கொடுத்தாருப்பா. இதை நம்மகிட்ட கொடுத்து விட்ருக்காரு. மாமா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருப்பா. பேரப்பிள்ளைய பெருசாக இருந்தவொடனே திருப்பி கொடுத்துடலாம்ப்பா. நமக்கு இருந்த சொத்தையே போதும்ப்பா. இதை அவங்களுக்கு கொடுத்துருங்கப்பா. நீ தான் பார்த்துக்கணும்.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாப்பா.
இது கீழக்காடு வயலோட மிச்ச பத்திரம்ப்பா.
ஆ ஓகேப்பா.
உங்கள் அண்ணனுக்கு பத்திரம் போட்டது போக அது தவிர அண்ணனுக்குள்ள சொத்துல ஒரு பங்கு அண்ணி பேருக்கு எழுதியிருக்கேன்.
ஆ ஓகே சரிப்பா.
அந்த பத்திரம் கீழக்காடு வயலில் உனக்குள்ள பங்கு இதான்ப்பா.
இதெல்லாம் ஏன்ப்பா என்கிட்ட கொடுக்குறீங்க?
எல்லாம் சொல்கிறேன் கேட்டுக்க. சொல்கிறேன். நம்மளையே நம்பி விவசாயத்தை நம்பி நம்மளோட இருக்காப்பா உங்கள் அக்கா.
ம்
அவன் கல்யாணம் பண்ண புருஷனும் அம்மா அப்பா இல்லாதனால விவசாயமே கதின்னு நம்மளோட வந்துட்டாங்கப்பா.
ம்
அவளுக்கும் ஒரு பங்கை எழுதி வச்சுருக்கேன்ப்பா. அது கீழக்காடில் மேற்காத உள்ள பகுதிப்பா. அதையும் பார்த்துக்க. அந்த கீழக்காடு வயலை விற்றோம்லப்பா, அது இங்கே பக்கம் வராமல் இருக்கிறதுக்காக தியானமனம் கட்டுறதுக்காக ஒரு இடத்த பத்திரம் போட்டேன்.
ஆ ஆமாப்பா.
அதான்ப்பா இது. இது தவிர நம்மகிட்ட இருக்க இடமெல்லாம் நம்மது இல்லைப்பா. எல்லாம் அப்பா அம்மா இருந்தப்ப பார்க்க முடியாமல் நம்மகிட்ட கொடுத்துட்டு போன பத்திரம் தான்ப்பா. எல்லாம் சென்னையில் இருக்காங்க.